மக்களிடம் செல், மக்களோடு வாழ், மக்களுக்காக வாழ் என்பதுதான் எங்களை ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணாவும் தமிழின தலைவர் கலைஞரும் காட்டிய பாதை என்பதை நாங்கள் மறந்துவிட மாட்டோம். ஆட்சி இல்லாத போது மக்களுக்காக போராடுவோம், வாதாடுவோம். ஆட்சியில் இருக்கிற நேரத்தில் மக்களுக்காக திட்டங்களை தீட்டுவோம், நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருப்போம். அத்தகைய நன்மைகளை நேரடியாக ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்குகிற மாபெரும் திட்டம்தான் makkaludan mudhalvar என்கிற இந்த திட்டம். அரசு திட்டங்களின் பயன்கள் கடைகோடி மனிதருக்கும் போய் சேருதான்னு ஆய்வு செய்கிற நேரத்தில் கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டத்தை தொடங்கி நான் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்றேன். நான் மட்டுமல்ல, பல அமைச்சர்களும் சென்றோம். அப்போ அரசின் சேவைகளை விரைவாக பெறுவதில் இருந்தது எங்களுக்கு தெரிந்தது. மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய நிலை இருந்தார்கள் என்பதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை முழுமையாக போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில ஒரு புதிய திட்டமா makkaludan mudhalvar என்கிற அந்த திட்டம் தீட்டப்பட்டுச்சு. பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கோவையில இந்த திட்டத்தை, makkaludan mudhalvar என்கிற திட்டத்தை நான் தொடங்கி வச்சேன். அரசு அலுவலகங்களுக்கு மக்கள் சென்று சேவைகளை பெறும் அந்த நிலையை மாற்றி அரசின் சேவைகள் மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்க, எல்லா பொதுமக்களுக்கும் அது எளிதிலே கிடைக்க செய்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக அமைந்திருக்கிறது. சேவைகளை பெற அலைய தேவையில்லை என்ற சூழ்நிலையை உருவாக்கணும். விண்ணப்பிச்சா விரைவாக தீர்வு கிடைக்க ஏற்பாடு செஞ்சோம். தேவையற்ற தாமதங்களை தவிர்த்தோம். அவசியமில்லாத கேள்விகளை குறைச்சோம். இதனாலதான் சேவைகளும் விரைவாகவும் எளிதாகவும் பெற முடியுதுன்னு இன்னைக்கு மக்கள் மனதார பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பா மாற்றுத்திறனாளிகள், முதியோர் போன்றோருக்கான சேவைகள் முதல்லையே கண்டறிஞ்சு தீர்த்து வைக்கிறதுல இந்த திட்டம் வெற்றி பெற்றிருக்கு. இந்த திட்டம் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கு. முதற்கட்டமா அனைத்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள், நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள்ல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தெட்டு முகாம்கள் நடத்தப்பட்டுச்சு. ரெண்டாம் கட்டமா எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கிற ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கு. பெறப்பட்ட மனுக்கள்ல முதல்ல இணையதளத்துல தான் பதிவேற்றம் செய்யறாங்க. அதன் பிறகு தொடர்புடைய துறைக்கு அனுப்புறாங்க. முப்பதே நாட்கள்ல இந்த நடவடிக்கைகள் மூலமா நான் பெருமையோடு சொல்றேன், மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்கு தீர்வுகள் வழங்கப்பட இருக்கு. இது மிகப்பெரிய எண்ணிக்கை. இது தொடர்பா மேலும் சில புள்ளி விவரங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். வருவாய்த்துறையில நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பட்டா மாறுதல்களும் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தாறு நபர்களுக்கு பல்வேறு வகையான சான்றிதழ்களும் தரப்பட்டிருக்கு. மின்சார வாரியத்துல இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு நபர்களுக்கு புதிய இணைப்புகள், பெயர் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐந்து நபர்களுக்கு வரி விதிப்பு, குடிநீர், கழிவுநீர் இணைப்பு, கட்டிட அனுமதி, பிறப்பு இறப்பு பதிவுகள் போன்றவை தரப்பட்டிருக்கிறது. குறு சிறு நடுத்தர தொழில்துறை மூலம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு அறுபது கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் தொழில் கடன் உதவி செய்ய தரப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நபர்களுக்கு மூன்று சக்கர வாகனம், கடன் உதவிகள், கருவிகள், அடையாள அட்டைகள் தரப்பட்டிருக்கு. கூட்டுறவுத்துறை மூலமா ஆறு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூற்றி அறுபத்தாறு நபர்களுக்கு கடன் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி முப்பதே நாட்கள்ல மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு என்பதை நான் பெருமையோடு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.